கூடுவாஞ்சேரி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முன்னூற்றுக்கும் மேற்பட்ட செவிலியர்கள் மூன்றாவது நாளாக உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் துஷால் வழங்க கேட்கலாம். துஷால், மூன்றாவது நாளாக செவிலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களிடம் அதிகாரிகள் யாரேனும் பேச்சுவார்த்தை மேற்கொண்டார்களா? விவரங்கள் என்ன?
ராஜலட்சுமி வணக்கம். கூடுவாஞ்சேரி ஆரம்ப சுகாதார நிலையத்துல வந்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சுமார் ஒரு முன்னூறுக்கும் மேற்பட்ட செவிலியர்கள் மூன்றாவது நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக தமிழ்நாடு செவிலியர் மேம்பாட்டு சங்கம் சார்பில் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி முன்தினம் சென்னை சிவானந்தா சாலையில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்பட்டது. அந்த உண்ணாவிரத போராட்டம் வந்து தொடர்ந்து நீடித்தின் காரணமாக போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட செவிலியர்களை கைது செய்து அரசு பேருந்து மூலமாக சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு அழைத்து வந்து இறக்கிவிட்டனர். மீண்டும் செவிலியர்கள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலே நேற்று முன்தினம் இரவு போராட்டத்தில் ஈடுபட்டதால் நேற்று அதிகாலையில் போலீசார் வந்து அவர்களை கைது செய்து ஊரப்பாக்கத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். தொடர்ந்து சென்னை ஓமந்தூரார் பல்நோக்கு அரசு மருத்துவமனையில் சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் தலைமையில தமிழ்நாடு செவிலியர் மேம்பாட்டு சங்கம் முக்கிய நிர்வாகிகளுடன் பேச்சுவார்த்தையானது நடத்தப்பட்டது. இந்த நிலையில பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்ததால போராட்டம் தொடரும் என தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா அந்த கூடுவாஞ்சேரி ஆரம்ப சுகாதார நிலையத்திலே உள்ளே சுமார் ஒரு முன்னூறுக்கும் மேற்பட்ட செவிலியர்கள் வந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அப்போது தமிழக அரசுக்கு எதிராக அந்த கோஷங்களை எழுப்பி தங்களது கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி துஷால்.
ஜாக்டோஜியோ அமைப்பு உள்ளது, தொழிற்சங்க அமைப்பு உள்ளது, மாணவர் சங்கம் உள்ளது, விவசாயிகள் உள்ளார்கள், அனைவரும் உள்ளது. தோழர்களை எதற்கும் அச்சப்பட வேண்டாம். நம்மளுடைய உறுதியில் நாம் உறுதியாக இருப்போம். அடுத்ததாக நமக்கு வாழ்த்துரை வழங்குவதற்காக நம்முடைய
நம்மளோட தலைவர்களாக இருக்கட்டும்.